அலைக்கும் அன்பு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். நாம் தற்பொழுது 13வது பாடத்தில் இருக்கிறோம். வழக்கமாக ஓதக்கூடிய துஆக்களை ஓதிக்கொண்டு இந்த பாடத்துக்குள்ளாக செல்லலாம். இந்த பாடத்துடைய பேர் என்னன்னு சொன்னா மத் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு தெரியும். மத்துனாவே முன்னாடி சென்ற பாடம் சொல்லியிருக்கிறோம், நீட்டுதல்னு அர்த்தம் மத்துனா. இப்போ அந்த மத்துல 3 வகை இருக்குது, மொத்தம் 5 வகை இருக்குது. உங்களுக்கு எளிமையா புரியணுங்கிற வகையில 3 வகையை மட்டும் சொல்லி கொடுக்குறேன். மத்து முத்தசில், முன்ஃபசில், லாசிம் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த முத்தசில் அப்படிங்கிற இடத்துல கண்டிப்பா நீட்டணும் அப்படிங்கிறது நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சூழல். முன்ஃபசில் அப்படிங்கிறது அதுவும் அதாவது ரொம்ப நீட்டாடி கூட பரவாயில்ல, அப்படி போற போக நீட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இது முன்ஃபசில் ஜாயிஸ். லாசிம் அப்படிங்கிறது கண்டிப்பா நீட்டியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் அப்படிங்கிற ஒரு சட்டம். இப்ப அதை பார்க்கலாம், அது எப்படி அப்படின்னு. இப்ப கீழே வருவோம், மேலே போக வேண்டாம், கீழே வருவோம். இந்த கோடு அப்படிங்கிறது தான் எழுத்து, ஒரு வார்த்தை. ஒரு வார்த்தையில் ஒரு வார்த்தையில அந்த ஒரு வார்த்தையிலேயே ஹம்சா வந்து இந்த மாதிரியான ஒரு, நல்லா பார்த்துங்க இந்த குறிய, இதுக்கு மேல திருப்பி நான் போடுறேன். இந்த மாதிரி குறி வந்தா அதே வார்த்தையில, அதாவது இந்த அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் அந்த வார்த்தையிலேயே, ஒரே வார்த்தையிலேயே ஹம்சா வந்து இப்படி வந்துச்சுன்னு சொன்னா அது மத்தே முத்தசில். எடுத்துக்காட்டு பாருங்க, ஜா அப்படி இருக்கு. ஜா தான் இது வந்ததுனால இது எவ்வளவு நீட்டணும் அப்படின்னு பார்த்தா 4 அலிஃப், 4 விரல்கள் நீட்டுற வரைக்கும் ஜா 4 வரைக்கும் நீட்டணும். இப்ப சி அத்தான். இப்ப இந்த மது போட்டதுனால, இந்த மத்துடைய குறி போட்டதுனால சீன்னு கொஞ்ச நேரம் இழுக்கணும். அந்த சீயை மட்டும் எது மேல வந்திருக்கோ அதை இழுக்கணும். இப்ப ஆ அத்து மேல வரல, சி மேல வந்திருக்கு. இப்ப இதை சீயை இழுக்கணும். எத்தனை அலிஃப் நீட்டணும்? அதாவது பாருங்க, இந்த ஒரே வார்த்தையில இங்க ஹம்சா வந்திருக்கு. ஹம்சாவோ அது அலிஃபோ, ஹம்சா ரெண்டுமே ஒண்ணுதான். ஹம்சா வந்திருக்கு. அப்ப இது என்ன பண்ணணும்? எத்தனை அலிஃப் நீட்டணும்? 4 அலிஃப் நீட்டணும். அப்ப என்ன வகை இது? முத்தசில், மத்தே முத்தசில். இது என்ன பண்ணணும்? இது ரெண்டும் மத்தே முத்தசில் 4 அலிஃப் வரைக்கும் நீட்டணும், அல்லது 4 விரல்களை விடும் அளவுக்கு நீட்ட வேண்டும். சி அத் அப்படி. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தது போலாம். இதை தெளிவா விளங்கிக்கலாம் பாருங்க. இந்த மத்தினுடைய இந்த மாதிரி குறிகளை வச்சே விளங்கிக்கலாம். அடுத்து கீழே வரும் ரெண்டாவது சட்டம். இது எப்படின்னா, அடுத்தது இது பாருங்க, அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்களுக்கு முன்னாடி, இதுல அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் என்ன வேணுமானாலும் இருக்கலாம். அந்த எழுத்துக்கு அந்த ஒரு வார்த்தையை வந்து அடுத்த வார்த்தையில ஹம்சா வரும். அது சபரோ ஜேரோ பேஷோ என்ன வேணுமானாலும் வரும். அப்போ அப்படி வரும் பொழுது இந்த குறியை நல்லா கவனிங்க. இப்படி சின்னதா மட்டும் போட்டிருக்கும். இந்த குறிக்கும் இந்த குறிக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த குறியை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறி வந்து ஹம்சா வந்துச்சுன்னு சொன்னா அதை 4 அலிஃப் நீட்டணும். இந்த மாதிரி குறி வந்து ஹம்சா வந்து அதை அடுத்த வார்த்தையில ஹம்சாவோ அலிஃபோ வந்துச்சுன்னு சொன்னா அதை என்ன பண்ணணும்? 4 அலிஃப் நீட்டணும். இது போற போக்குல அப்படியே ஓதிட்டு போகலாம். இங்க பாருங்க, அதான் இது. ஃபீங்கிறது ஒரு கன்ஜெக்ஷன் வேர்டுன்னு வச்சுக்கலாம். ஃபீ அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். அடுத்தது ஜர்ன்னு சொல்லுவாங்க இது அரபியில. அம்ரினா, அதாவது அலிஃபும் ஹம்சாவும் ஒன்று தான். ஏன்னா ஹம்சா அலிஃப் வர முடியாத தான் ஹம்சா போட்டு நம்ம நிறைவு செய்வாங்க. அப்போ இதை என்ன பண்ணலாம்? ஃபீ அப்படிங்கிறத சும்மா நான் ரொம்ப நேரம் கூட இல்லாட்டி பரவாயில்லை, ஃபீ அம்ரினா அப்படி டக்குன்னு போயிடலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த குறி பாத்துங்க, இதுவும் பாருங்க, லா அப்புறம் இங்க என்னது அலிஃப் இருக்குது. ஹம்சா அலிஃப் ஹம்சா ஒன்று தான். அடுத்த இந்த லாங்கிறது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, இலாகங்கிறது ஒரு வார்த்தை. அப்போ அடுத்த வார்த்தையில ஹம்சா ஹம்சா அலிஃப் ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு சொன்னா என்னது இது? இது மத்தே முன்ஃபசில். இதை போற போக்கில் நம்ம ஓதிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இது பாருங்க, இப்படி எஸ் மாதிரி இப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி குறி வந்திருக்கு. இது அடுத்தது பாருங்க, லாசிம். அதாவது இது ரொம்ப தெளிவா விளங்கிக்கலாம். அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் உள்ள எழுத்து, இந்த மத்து வந்து மத்துக்கு பிறகு இந்த சுக்கூனோ அல்லது ஷத்தோ வந்துச்சுன்னு சொன்னா இத கண்டிப்பா எந்த அளவுக்கு நீட்டலாம்னு சொன்னா 6 அலிஃப்ல இருந்து 7, 6, 4ல இருந்து 6 வரைக்கும் நீட்டலாம், அல்லது 4ல இருந்து 7 அலிஃப் வரைக்கும் கூட நீட்டலாம். விரல் விடும் அளவுக்கு நீட்டலாம். சொல்லி பெருசா நீட்டுறது. இது பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா பெருசாவே போட்டிருக்கும். நல்லாவே நல்லா விளைக்கணும். ஷத்தோ சுக்கூனோ வந்து இது வந்துச்சுன்னு சொன்னா ரொம்ப நீட்டணும். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, ஹா ஜூ க பாருங்க, ஹா இழுக்கணும், ஹா ஜூ க, இப்படிதான் நம்ம இதை படிக்கணும். அப்ப இந்த ஹா அப்படிங்கிறத எத்தனை அலிஃப் வரைக்கும் இல்லை, இதோடைய குறிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த குறி இந்த குறியும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஹம்சா வந்துச்சுன்னு சொன்னா 4 அலிஃப் நீட்டுங்க. ஷத்து வந்துச்சுன்னு சொன்னா எத்தனை அலிஃப் நீட்டணும்? எத்தனை அலிஃப் நீட்டணும்னு சொன்னா, அதாவது விரல்கள் நீட்டுதல் எத்தனைன்னு சொன்னா 6 அல்லது 7 என்ன பண்ணலாம், நீட்டலாம். அப்படிங்கிறது தான் இந்த மத்துடைய சட்டங்கள். மத்தே முத்தசில் முன்ஃபசில் லாசிம். இந்த மாதிரி வந்தா போற போக்குல தாராளமா ஓதிக்கிட்டு போகலாம். ஆனா இந்த மாதிரி இந்த குறிகள் வந்துச்சுன்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீட்டணும் இன்ஷா அல்லாஹ். அது இந்த ஹம்சா வந்தா 4 அலிஃப் வரைக்கும் நீட்டலாம். இந்த சத்தோ சுக்குன வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பாருங்க, இங்க பாருங்க சுக்குடு இருக்கு பாருங்க. இந்த மத்துக்கு பிறகு இங்க என்ன வந்திருக்குது? சத்து வந்திருக்குது, தஷ்தீத் வந்திருக்குது. இப்படி வந்துச்சுன்னு சொன்னா எத்தனை அலிஃப் நீட்டலாம்? 7 அலிஃப் வரைக்கும் அல்லது 6 அலிஃப் வரைக்கும் தாராளமாக நீட்டலாம். இதுதான் மத்தினுடைய சட்டங்கள். இது நமக்கு போதுமானது. இதுதான் குர்ஆன்ல கொடுத்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இது நமக்கு போதுமானது. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் செய்யறது, கமெண்ட் போடுறது, மக்களுக்கு வந்து ஷேர் பண்றது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அதற்கான சூழலை கொடுக்கட்டும். அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். இதை தொடர்ந்து தான் அடுத்த பாடம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப தெளிவா நம்ம அடுத்த பாடத்தை பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.